கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் நீதிமொழிகள் 23:18, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுது இந்த காரியங்கள் நிறைவேறும், எப்பதான் ஒரு முடிவு வரும் அப்படின்னு நம்ம மனசுல பல கேள்விகள், யோசனைகள் இருக்கும். இந்த துக்கம் முடிஞ்சிடாதா, இந்த பிரச்சனை முடிஞ்சிடாதா, ஒரு முடிவு அப்படின்னும் போது இன்னொரு நல்ல துவக்கம் அங்கே இருக்கிறது. இந்த வார்த்தை சொல்கிறது, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாம நீங்க நம்புகிற காரியங்கள் கர்த்தராலே வரும். ஆமென்.